ஆ ஏலே ஓல ஊத்தாங்கல்லாம் என்னல?
ஊத்தங்கன்னா என்ன தெரியுமா?
ஆ
வயல்ல ஊறி இருக்க தண்ணி ஃபுல்லா ஒரு கால் உள்ள தோண்டி வந்து பாத்தியா, இது பேர் தான் ஊத்தங்கால்.
ஆ ஆமா. இது எப்படி உன ஊர் இருக்குன்னு தண்ணி எப்படி கண்டுபிடிப்பிய?
ஊறி இருக்கும் முன்னாடி மழை நேரத்துல தண்ணி ஃபுல்லா ஊறுவனே, வயல் ஃபுல்லா நிறைஞ்சு நிற்கும்.
ஆ சரி.
அப்புறம் ஏற்காலம் தோண்டி வாழை இந்த இருக்கு, கட்ட வாழை இருக்கு பாத்தியா, இது வந்து தண்ணி ஊருக்குன்னா வேர்ல இருந்து தண்ணி ஃபுல்லா பிடிக்கும்.
ஆமா பிடிக்கும்.
எதுனாலுமே இந்த அளவுக்கு மீறி அமிர்தம் நஞ்சு ஒரு பழமொழி இருக்கும் பாத்தியா, அதே மாதிரி அளவுக்கு மீறி எது போனாலுமே அது வந்து வாழைக்கு கேடுதான்.
ஆ
வாழைக்கு எந்த பயிருக்குனாலும் அது கேடுதான்.
சரி சரி.
அதனால நம்ம இந்த மாதிரி கால் மாதிரி தோண்டிட்டோம் வச்சுக்கேன், இந்த சைடுல தோண்டி விடும்போது வந்து இது வந்து மெயின் காலு, இது சைடு காலு.
ஆ ஆ மெயின் காலு, இது வந்து சைடு காலு.
இந்த இருக்கா, இது ஒரு தண்ணி கூட நிக்காது.
ஆ சரி சரி.
இந்த பட்டத்துல தண்ணி ஃபுல்லா இதுல வடிஞ்சிரும். மழை பெஞ்சாலும் எவ்வளவு மழை பெஞ்சாலுமே தண்ணி வடிஞ்சு ஃபுல்லா இந்த கால் வழியே நேரா பெரிய ஓடைக்கு போயிரும் பாத்துக்க.
ஆ ஆ சரி சரி.
இது தோண்டிட்டதுனால வாழையில இருந்து ரொம்ப நேரம் தண்ணி தேங்கி நிக்க கூடாது.
ஆ
தேங்கினா வாழையில வேற ஃபுல்லா புளிச்சு போயிரும் பாத்துக்க.
ஆ சரி சரி.
புளிச்சிருங்கன்னா அழுவிரும்.
அழுவிரும்.
ஆமா, அது பிறகு ரெண்டா வாழையும் ஒரு திராணிப்பு வராது, ஒரு வீரியமா வளராது பாத்துக்க.
ஆ வளராது.
அப்படி கட்டை உறுத்து அடிச்சுட்டே நிக்கும்.
ஆ வெளுத்துரும்.
வாழை வெளுத்துரும். பச்சை வச்சுன்னு வராது, நல்லா கருங்கருன்னு வராது. அப்படி வெளுத்துரும். வெள்ளை வெள்ளை இந்த இருக்குது இந்த மாதிரி இருக்கும்.
ஆமா. ஆ
நல்லா ஊத்தாலும் தோண்டிட்டு அந்த மேற்கொண்டு போய் நல்லா மேடு மேட்டில் உள்ள வயல் நம்ம தோண்டாண்டோம்.
ஆ ஆ சரி சரி.
ஏன்னா மேட்டில் தண்ணி தான் பள்ளத்துக்கு அடிக்கும்.
ஆ
அப்போ நம்ம அதில் லேசான ஆளை தோண்டினாலும் போதும்.
ஆ
இதில் நம்ம அதிகமாக தோண்டிட்டா தான் தண்ணி ஃபுல்லாக ஒரு தண்ணி கூட நிற்கணும். அந்த தோண்டிட்டோம் பொது பத்தியா அப்படி ரன்னிங்ல இருக்கணும்.
ஆமா.
தண்ணி வந்து ஓடிட்டு இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரி சரி. ஆ தேங்கிடக்கூடாது.
தண்ணி தேங்கி விடக்கூடாது. முக்கியம் வாழையில தண்ணியே நிற்கக்கூடாது.
ஆ
நிற்காம வெளியே இருந்தாலே போதும், வாழை எந்த டேமேஜும் வராது.
சரி சரி. அங்க ஒரு அங்க ஒரு வயசான ஆள் தோண்டிட்டு கிடக்குற, அது யாரு?
அது நம்ம ஆளுதான். ஆமா
இவ்வளவுதான் பெரிய ஆளு.
ஆமா, இவரே பெரிய ஆளு. ஆமா, மூத்தவர், மூத்த உறுப்பினர்.
சரி சரி. மூத்த உறுப்பினர் டீம் லீடர்னே.
ஆமா ஆமா, வேலை முடிஞ்சு கிளம்பியாச்சு பத்தியா.
ஆ மம்டி தொல்லை வைக்க மாட்டாச்சா?
ஆமா, மம்டி தோலுக்கு ஏறிட்டல, மம்டி தோலுக்கு ஏறினாலும் வேலை முடிஞ்சிட்டு தான்.
ஆ இறங்காதுமே.
இறங்காது, என்னமோ வீட்டுல போய் தான் இறங்கும். ஆமா, சரி பாப்போம்.
சரி பாப்போம்.